மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். maayan mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். maayan mayam இந்த நிலையை அடைவதற்கு காரணமே நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்குமாறு எல்லாமல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனை நான் தியானிக்கிறேன். ஒரு அருமையான நிகழ்வு. எத்தனையோ பேருங்க வாழ்க்கையில கலங்கி போகின்றார்கள், கண்ணீர் சிந்துகின்றார்கள், அவமானத்தால் குன்றி குறுகி போய் விடுகின்றார்கள். ஒரு மனிதன் உயர்வது சிறப்பல்ல, உயர்ந்த நிலையிலிருந்து பரமபத பாம்பு மாதிரி சரசரன்னு கீழே இறங்கி வருகின்றார் என்றால் அந்த நிலை பரிதாபமான ஒரு நிலைதான். திறமையும் அறிவும் இருந்து நாம் வெற்றியை நோக்கி நகர முடியவில்லை. அறிவோ திறமையோ எந்த ஆற்றலும் இல்லாதவர்களோ உயர்ந்த உன்னதமான நிலையை அடைவதை நாம் பார்க்கின்றோம் அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில். இந்த மாற்றங்கள் நம் வாழ்வில் ஏற்பட வேண்டுமானால் ஒரு நிகழ்வு தான் என் கண்ணு முன்னால் நின்னது. ஒரு அருமையான நிகழ்வுங்க, மகாபாரத யுத்தம். அங்குதான் நான் வந்து நிற்க வேண்டியுள்ளது. காரணம் என்னன்னா, ராவணன் பலம் பொருந்தியவன், அந்த கைலாயத்தை அசைத்து பார்த்தவன். அப்படிப்பட்ட பலம், உடல் பலம், மனபலம், ஆன்ம பலம் அத்தனையும் முழுமையாக பெற்ற அவன் கலங்கி நிற்கின்றான். ஏத்த மாதிரி பார்த்தீங்கன்னா ராமன் நிற்கின்றார், வில்லம்பு தாங்கிய வடிவம். தன் முன் ஒரு யமன் நிற்பது போல, தன்னுடைய உயிரை எடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருப்பது போல கலங்கி போகி விடுகின்றான். என்ன செய்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. அவன் கண்ணுக்கு ஸ்ரீராமன் என்ற அந்த புனித வடிவம் தெரியவில்லை. தன் உயிரை பறிக்க வருகின்ற ஒருவராகத்தான் தோன்றுகின்றார். அவன் மனம் என்னவோ இதயத்துல ஒரு சின்ன வலிங்க, வேதனை, ஒரு அனாதை போன்ற ஒரு உணர்வு. என்ன செய்யுது? இந்த நிலை தானே நம்ம வாழ்க்கையிலையும் தானே. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, பொன் பொருள் பதவி இருந்தாலும் கூட ஏதோ ஒரு ஏக்கங்க, எதையோ இழந்து விட்டாங்கிற ஒரு பரிதாப நிலை தானே இந்த மனுஷ மனதில். என்ன செய்ய போகின்றோம் என்று நிற்கின்ற நிகழ்வு மனித வாழ்வுல ஒரு க்ஷணம் வந்துட்டு தாங்க போகும். யாரா இருந்தாலும், அது ஆணா இருந்தானா பெண்ணா இருந்தா, அப்படிப்பட்ட ஒரு நிலை ராவணன். இதெல்லாம் நீங்க கவனிக்கணும். அப்போ உன் மனசு ஒரு மின்னல் மாதிரி உனக்கு தோணுது. அம்மா என்று அலறுகின்றான். பெற்ற தாயா இல்லைங்க, அந்த பரம்பொருளாகிய பராசக்தி, மூன்று மூர்த்திகளுக்கும் தலைவி என் தாய் பராசக்தி, நவ கிரகங்களும் என் தாயினுடைய கால் நகங்கள். அந்த பராசக்தி ஆகிய துர்க்கையை நோக்கி தியானிக்கின்றார். அம்மா பராசக்தி, கலங்கி நிற்கின்றான் உன் மகன், காத்தருள வேண்டும். கலங்கி நிற்கும் பொழுதும் தயங்கி நிற்கும் பொழுதும் பரிதவித்து நிற்கும் பொழுதும் காக்கின்ற தெய்வமே பராசக்தியே, என்னை கைவிட்டு விடலாமா, என்னை காப்பாற்று.
ஓம் கிரீம் ஜொல ஜொல சூலினி சர்வதுஷ்ட நிகிரகே who but ஸ்வாஹா என்று அந்த பராசக்தியை அந்த போர்க்களத்திலே அனாதையாக நிற்கும் பொழுது, பரிதவித்து நிற்கும் பொழுது, அடிவயிற்றிலே ஒரு பயம் இருக்கும் பொழுது அவன் அலறுகின்றான் அன்னை நினைத்து. பராசக்தி பரம்பொருள். அதனாலதான் இந்து தர்மத்துல ஆண்டவனையும் பெண்மையாக படைத்திருக்கின்றார்கள். அந்த பெண்மைக்கும் ஒரு சக்தி தந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட என் தாய் பராசக்தி துர்க்கை விண்ணிலே தோன்றுகிறார். மகனே, என்னை ஏன் அழைத்த? அம்மா, கலங்கி போய்விட்டேன், அத்தனை பலமும் என்னை விட்டு நகர்ந்து விட்டது, என்னை காப்பாற்று தாயே என்று சொல்லிய பொழுது தன் மகன் ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் தவறு பண்ணியிருந்தாலும் பிள்ளை அழைக்கும் பொழுது அந்த தாயை கைவிட மாட்டாங்க. பெற்ற தாய் கைவிட்டாலும் லலிதா சகஸ்ர நாமத்துல முதல் நாமம் மாத்ரே, அம்மா. வாராகி, வார்தாளி, பிரத்யங்கரா, மாரியாத்தா, காளியாத்தா என்று எப்படி அழைத்தாலும் ஓடி வருகின்ற ஒரு சக்தி. எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை என்று அந்த ராவணன் நின்ற பொழுது ராவணனுடைய தேர்ல தாய் அமர்கின்றார். பாருங்க, எப்படி அர்ஜுனன் தேர்ல கண்ணன் அமர்ந்தது மாதிரி அங்கு அந்த தேரிலே அமர்ந்து அந்த லகானை பிடித்துக் கொண்டிருக்கின்றார். கவலைப்படாதே மகனே, நடத்து, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்ற பொழுது 1000 சூரிய பிரகாசம் போன்றது ராவணன் முகத்துல. தாயே துணை இருக்கும் பொழுது என்ன கவலை என்று அவன் தைரியமாக ராமனை எதிர்கொள்ள துணிகின்றார். ராவணன் எவ்வளவோ அம்புகளையும் பானங்களையும் எய்து எய்து சோர்ந்து போகின்றார். ஒன்றுமே புரியவில்லை. அப்பொழுது தியானிக்கின்றார், பரம்பொருளே, ஆண்டவனாக இருந்தாலும் சரி, இந்த பூமியிலே அவதாரம் எடுத்து விட்டால் ஒரு சக்தியை நோக்கி நகரத்தான் வேண்டும். அவர் தியானிக்கும் பொழுது ராவணனுடைய அந்த ரதத்திலே ரத சாரதியாக இந்த துர்க்கை அமர்ந்திருப்பதை பார்த்து நடுங்கி போய்விடுகின்றார், கலங்கி போய்விட்டார். பராசக்தி பரம்பொருளே, ஒரு அதர்மத்திற்கு துணை போகலாமா? தவறு தன் வாழ்வை செய்கின்ற அவனுக்கு நீ துணை நிற்கலாமா என்று மனமுருக ராமன் பிரார்த்திக்கிறான். அவனோ தன்னை காக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறான். இவனோ தர்மத்திற்கு நீ எதிராக நிற்கலாமா தாயே என்ற பொழுது அந்த இடத்திலிருந்து பராசக்தி மறைந்து போகின்றார். இதுதான் தவறு செய்கின்ற பொழுது தர்மம் நம்மை விட்டு விலகிவிடும். அதே நேரம் தவறு செய்திருந்தாலும் கூட அம்மா என்று அழைத்த பொழுது நம்மை நோக்கி வரும். வாழ்க்கையில தப்பு செய்யறது பெரிய விஷயம் இல்லைங்க. சூழ்நிலையாக இருக்கலாம், கர்மாவாக இருக்கலாம், ஏதோ தவறு செய்யாத மனிதன் யாருங்க? ஆக அந்த வகையில பார்க்கும் பொழுது ராவணனை அந்த தருணத்தையே விட்டு பராசக்தி நகர்ந்து விடுகின்றார். எளிதில் ராவணனை வீழ்த்துகின்றான் ராமன். இதில் ஒரு விஷயம் எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, ராவணன் அழைத்தான் அம்மா என்று, அழைத்ததும் ஓடி வந்தாள். தவறான பாதை நோக்கி நம் பையன் போறானே, அவனுக்கு துணை போகலாமெல்லாம் அந்த பராசக்தி பார்க்கவில்லை. ராவணனுக்கு துணையாக நிற்கின்றாள். எங்க உட்கார்ந்துருக்கா பாருங்க, சாரதியாக, அந்த ராவணனுடைய ரதத்தை நடத்துகின்ற ஒரு சாரதியாக. அதே நேரம் எதிரே நிற்பவன் ஆண்டவனாக இருந்தாலும் கூட தாயே தர்மத்திற்கு எதிராக நிற்கலாமா என்று கை குவித்த விட மறைந்து விடுகின்றார். இதுதான் நாம் என்னதான் தெய்வ பக்தியில் இருந்தாலும், 1000 கோடி நாமங்களை ஜபித்தாலும், எத்தனை ஹோமங்கள் யாகங்கள் பண்ணினாலும் தவறான மனசோ உடம்போ நகருமானால் கற்ற கல்வியாயினும் பெற்ற தாயாயினும் அத்தனை நம்மை விட்டு நகர்ந்து விடும். கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை நெருக்கும்படி மாதிரி தானே. இந்த பிறப்புல நாம் ஏதோ தவறு செய்கிறோம், ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக தவறுக்கு திருந்துதல் வருந்துவோமானால் அதிலிருந்து நம்மை காக்கின்ற சக்தியும் அந்த பராசக்தி தான். நினைத்து பார்க்கின்றேன். வாழ்க்கையில கலங்கி இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, கண்கலங்கி நிற்கிறவருக்கு மட்டுமல்ல, தாய்க்கும் தாயானவள் என் தாய் பராசக்தி துர்க்கை. அதனாலதான் இந்த மந்திரம் ஓம் கிரீம் ஜொல ஜொல சூலினி சர்வதுஷ்ட நிகிரகி ஹூபட் ஸ்வாகா என்று மனமுருக அழைத்த குரலுக்கு ஓடி வருகின்ற ஒரு அற்புத சக்தி தான் இந்த துர்கா பரமேஸ்வரி.